கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வேதத்தின் கிரியை. நான் ஒருபோதும் உம்முடைய கட்டளைகளை மறக்க மாட்டேன், அவைகளால் நீர் என்னை உயிர்ப்பித்தீர். சங்கீதம் 119:93. அநேகர் நம்மில் வேதத்தை ஒரு புத்தகமாக எண்ணுகிறோம். எல்லா புத்தகத்தை போல வேதமும் ஒரு புத்தகம் என்று நாம் உலகில் அநேகர் இதை வாங்கி வாசிக்கிறார்கள். ஆனால் விசுவாசத்தோடு அதை படிப்பவர்களுக்கு அது ஒரு பெரிய பொக்கிஷம். ஒவ்வொரு முறை படிக்கும்போதும் ஒவ்வொரு ரகசியம் அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடியும். அது வியக்க முடியாத ஒரு விந்தையாக காணப்படுகிறது. வேதத்தின் ஆழம் கடலின் ஆழத்திலும் அதிகமாய் இருக்கிறது. ஒவ்வொரு முறை நாம் அதை வாசிக்க வாசிக்க அதன் ஆழமான சத்தியங்கள் நம்மில் கிரியை செய்கிறதாய் இருக்கிறது. இந்த வசனத்தை வாசிக்கும் போது நம்மை ஞானமுள்ளவர்களாய் மாற்றுகிறது. 2ஆம் வகுப்பு வரை படித்த ஒருவர் ஆண்டவரின் சத்தியத்தை அறிந்து அழகாக சாட்சி பகர்கின்றார். எப்படி உங்களால் இது முடியும் என்று கேட்டபோது, தேவ வசனத்தை மற்றவர்கள் படிக்க சொல்லி கேட்பேன், பின்பு நானே அதை கொஞ்சம் கொஞ்சமாக வாசித்து கற்றுக்கொண்டேன். முழு ஆர்வத்துடன் படித்து படித்து தியானிப்பேன். வேதம் வசனமே என்னை இந்த அளவுக்கு அறிவுள்ளவனாக மாற்றிற்று என்று அவர் சொல்லுகிறார். ஆம், வேதம் வாசிக்க வாசிக்க நம்மில் கிரியை செய்கிறதா இருக்கிறது. நம்மை உணர்வுள்ளவனாய் மாற்றுகிறது. பாவத்தில் வாழும் மனிதனுக்கு தேவனது வார்த்தையை எடுத்து சொல்லும்போது அந்த பாவ உணர்வினால் குத்தப்பட்டு உணர்வடைகிறான். வசனத்தை பற்றி சொல்லும்போது கண்மலையை உடைக்கும் சம்மட்டி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கண்மலையே இந்த வசனம் உடைக்கும் என்றால் சம்மட்டியைப் போல கண்மலையை போன்ற இருதயம் உடையவர்கள் இருதயத்தையும் அதை உடைக்க வல்லமை உடையதாய் இருக்கிறது. பீரங்கி குண்டுகளுக்கு அசையாத நான் ஜான் நாக்ஸின் பிரசங்கத்திற்கும் முழங்காலுக்கும் நடுங்குகிறேன் என்று ஒரு நாட்டை ஆளும் தலைவன் சொல்வான் என்றால் அவனுக்குள் இருக்கும் வசனம் எத்தனை அளவாய் கிரியை செய்கிறது என்று நாம் உணர முடிகிறது. இன்னுமாய் இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்க வாசிக்க அவை நம்மை வழி நடத்துகிற ஒரு வழிகாட்டியாய் இருக்கிறது. அநேகர் நம்மில் வாழ்க்கை பாதையில் தட்டு தடுமாறி செல்வதை பார்க்கிறோம். என்ன முடிவு எடுப்பது என்று நாம் கலங்கி நிற்கிற நேரத்திலெல்லாம் வசனத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கும்போது நமது கால்களுக்கு தீபமாகவும் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருந்து இந்த வசனம் நம்மில் கிரியை செய்திருக்கிறதை நாம் எல்லாரும் உணர்ந்திருப்போம். இந்த வசனத்தை நாம் படித்திருந்தால் உலகம் முழுவதும் சுடர்களைப் போல நாம் பிரகாசிக்கிறவர்களாய் வலம் வரலாம். ஆகவே நம் வாழ்க்கையில் வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நமது வாழ்க்கையில் வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடாவிட்டால் நாம் வழி விலகி செல்வோம். ஆகவே வேதம் கிரியை செய்கிறதா இருக்கிறது. நம்மை ஞானமுள்ளவனாய் மாற்றி, உணர்வுள்ளவனாய் மாற்றி நம்மை வழி நடத்துகிற அந்த வேதத்தின் கிரியைகளை நாம் உணர்ந்து செயல்படுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது வேத வசனம் எங்களை உணர்வுள்ளவனாய் மாற்றட்டும், உயிர்ப்பிக்கட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.